சாப்பாடு கம்மி, மீன் அதிகம். விக்கிய மீன் பிடிக்க வந்திருக்காங்க கூட. நேற்றுலாம் செம்ம தண்ணி. நேற்று செல் எடுத்து வர முடியல வீடியோ எடுக்கிறதுக்கு. பெரிய ஏரி இது. இங்கே ஏகப்பட்ட மீன் வந்து மாட்டோம். பாருங்கள், நானே காமிக்கிறேன் பாருங்கள். ஜிலேபிலாம் விரால்லாம் வந்து கத்தியில் வச்சு அடிப்பாங்க. அவ்வளோதான், நம்ம ஊர் ஏரி கலங்கல். நம்ம ஊர் ஏரி கலங்கல்ல வலை போட்டாச்சு. இப்போ பாருங்கள் மீன் எப்படிலாம் மாட்டுதுன்னு. நேற்று நிறைய தண்ணி போச்சு, இன்றைக்கி வந்து தண்ணி ரொம்ப கம்மி கம்மி குறைஞ்சிருச்சு. பாருங்க, நம்ம ஆள்லாம் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. வா. நம்ம ஆளுங்க தான் மீன் பிடிக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு பை நிரப்பியாச்சு. அந்த பக்கம் இன்னொரு பை இருக்குது. ஃபுல்லாக ஜிலேபி மீன் தான் அப்படின்னு இருக்குது. குட்டி குட்டி கண்டைங்க உயிரோட. இது ஃபுல்லாக ஒரு பை ஃபுல்லாக மீன். இன்னொரு பை அங்கே இருக்குது பாருங்கள். மீன் மீன் பாருங்க மீன். இல்லை ஜிலேபி ஜிலேபிடா.
அப்படியே வச்சு
என்ன பண்ண போற?
ஏதாவது மீன் வந்து நான் ஒரே அடி போட்டுருந்தேன்.
நல்லா பாருங்க. இவங்க தாங்க டைரெக்டாக வந்து அமைச்சர் அமைச்சு விட்டாரு ரெண்டு பேரும். பாத்தீங்களா? அப்பா, ஓ my God, எவ்வளோ பெரிய மீனுங்க! இந்த மாதிரி மீனை நான் பார்த்ததே இல்லைங்க. நான் சத்தியமா சீரியஸா.
இப்போ பாருங்கள், இன்னும் பிடிக்கணும்னா பிடிச்சிருக்கலாம். அவ்வளோ மீன் இருக்குது. நம்ம போதும், இதுக்கு மேலெலாம் பிடிச்சா செய்ய முடியாது. இது சாப்பிட்றது பெரிய விஷயம். இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோ மீன் இருக்கும். பாருங்க, ஒன்று ஒன்றும் அரை கிலோ மேலே இருக்கும். பாருங்கள், ஒன்று ஒன்று அரை கிலோ, 4 துண்டு போடலாம். அந்த மீன் அரை கிலோ மேலே இருக்கும். பாருங்கள், ஒன்று ஒன்று அரை கிலோ, 4 துண்டு போடலாம். அந்த மீன் எல்லாமே உயிரோடு இருக்குது. இதை வந்து க்ளீன் பண்ணிப்போம். இப்போ வந்து போ, தள்ளிப்போ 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 தள்ளிப்போ. எல்லோரும் சுற்றி வந்துடுவாங்க. நம்ம மீன் ஆயும்போது இப்போ சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சாப்பிட்றது வெளியே சாப்பிட முடியல, பறந்து பறந்து மேலே வந்துடுறாங்க. மீன் எடுத்துன்னு வச்சோன்னு பாருங்கள், எல்லாம் வந்துட்டாங்க. இது ஆயத்தான் கஷ்டம், செய்யறதோ சாப்பிட்றதோ கஷ்டம் கிடையாது, பிடிக்கிறது கூட கஷ்டம் கிடையாது, க்ளீன் பண்ணுறதுக்கு தான் கஷ்டம். வாங்க க்ளீன் பண்ணுவோம். ஒரு நான்ஸ்டிக் தவாவில் 2 மீன் வைக்க முடியல பாருங்கள், அவ்வளோ பெரிய மீன். துண்டு போட்டால் 4 துண்டு போடலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான வீடியோ.
இன்றைக்கி ஏரிக்கு போனோம். கலங்கல் ஓடிச்சு. நம்ம ஊர் ஏரியில் நிரம்பி, மழையில் நிரம்பி எல்லாம் வெளியே ஓடிச்சு தண்ணி. அதில் போய் மீன் பிடிச்ச வலையை போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்று ஒன்றும் பெரிய பெரிய மீன், நாலு துண்டு அப்படி போடுற மாதிரி எல்லாமே ஜிலேபி தான். விராலெல்லாம் வந்து வெட்டிட்டு போனாங்க. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு பழக்கம் கிடையாது வெட்டுறதுக்கு. பார்த்தீங்கன்னா சூப்பராக வறுத்தாச்சு, குழம்பும் வச்சாச்சு. இப்போ சுட சுட சாப்பாடு ரெடி. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம்.
செம பஸ்ஸில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இந்த போய் ஏரியில் நம்மளே பிடிச்சிட்டு வந்து குளிச்சுட்டு எல்லாம் முடிச்சாச்சு. ஓகே, சாப்பிடலாமா?
நான் சாப்பிட ஆரம்பிச்சோம்.
ஓகே, டன். ஏரி ஜிலேபி மீன் தான்.
அற்புதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
உடனே செஞ்சு உடனே சாப்பிட்டா டேஸ்ட்டே வேறு தான். மண்டையே பாருங்கள், எவ்வளோ பெரிய மண்டை.
சாப்பாடு கம்மி, மீன் அதிகம். மீன் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பிடிச்ச உடனே செஞ்சு சாப்பிட்றது அதோட சூப்பராக இருக்கும்.